வணக்கம். தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணாலன். தொடர்ந்து இன்றைக்கான தலைப்பு செய்திகளை பார்க்கலாம்.
கேரித்திவு சுங்கை தோட்ட நாகக்கன்னி ஆலய திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. கேரித்திவு சுங்கை தோட்டத்தில் வீற்றிருக்கும் நாகக்கன்னி ஆலய திருவிழா அண்மையில் சிறப்பாக நடைபெற்றது. இத்திருவிழாவில் பக்தர்கள் அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். கோலாலங்கா நகராண்மை கழக உறுப்பினர் பன்னீர்செல்வம் சிறப்பு வருகை புரிந்தார். தொடர்ந்து நாட்டின் புகழ்பெற்ற கலைஞர் MGR Sekar மற்றும் TMS Kanaka ஆகியோர் சிறப்பாக வழிநடத்தினர்.
ஆசைக்கும் தேவைக்கும் வாழ்வுக்கும் வசதிக்கும் ஊரார் கால் பிடிப்பார். ஒரு மானம் இல்லை, அதில் ஈனம் இல்லை, அவர் எப்போது வாழ் பிடிப்பார். முன்பு இயேசு வந்தார், பின்பு காந்தி வந்தார், அந்த மானிடர் திருந்திட பிறந்தார். இவர் திருந்தவில்லை, மனம் வருந்தவில்லை, அந்த மேலூர் சொன்னதை மறந்தார், அந்த மேலூர் சொன்னதை மறந்தார். நான் ஆணையிட்டான் அது நடந்து விட்டார், இந்த ஏழைகள் வேதனை படமாட்டார். உயிருள்ளவரை ஒரு துன்பம் இல்லை, அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார், அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார்.
என்னை தெரியுமா? நான் சிரித்து பழகி கருத்தை தெரியுமா? உங்கள் கவலை மறக்க கவிதை பாடும் கவிஞன் என்னை தெரியுமா? ஆஹா ரசிகன், ஆஹா ரசிகன், நல்ல ரசிகன், நல்ல ரசிகன், உங்கள் ரசிகன், உங்கள் ரசிகன்.
ஆலய தலைவர் ராஜா மற்றும் தர்மா ஆலய திருவிழாவிற்கு தலைமையேற்றனர். பழமையான இந்த கோவிலுக்கு இவ்வாண்டு மிக சிறப்பாக அதிகமான பக்தர்கள் கலந்து கொண்டார்கள்.
குறைஞ்சி ஒரு 25 வருஷமா அங்க நான் கல்யாணம் பண்ணி வந்து 25 வருஷம். இந்த 25 வருஷமா நாங்க வரப்போவதா இருக்கிறோம். ஆனா கண்ணால பார்த்துருக்கிறேன், உண்மையாவே பார்த்துருக்குறோம். அவங்க அந்த புத்துல உண்மையாவே இருப்பாங்க. நாங்க பால் ஊத்தும் போது பார்த்துருக்கோம். நிறைய வாட்டி நேரடியாவே பார்த்துருக்கிறேன். நான் பொய் சொல்ல, உண்மையாவே பார்த்துருக்கிறேன். பார்த்து கனவுலையும் வந்து காட்சி கொடுத்துருக்குறாங்க.
தேயிலை காட்டுல இருக்கும் போது ஒரு செந்திரநாக இரண்டும் ஜோடியா இருக்கும் போது அடிபட்டு இறந்து முன் வாசல்ல கொண்டு இந்த ரோட்டு வாசல்ல போட்டு அங்க இங்கேயே புதைச்சதாகவும், அதுக்கு மேல மறுநாள் வந்து அவங்க இருந்து இங்க கோயில் எழுப்புனதாகவும் தான் வரலாறு சொல்லப்பட்டிருக்குது. ஆனா அதை நாங்க உணர்ந்தோம். எங்க ஆலயத்திலிருந்து சொல்றோம். இன்னைக்கு எங்களை மாதிரி வயசு பையனுங்களாம் என்னென்னமோ செய்யறாங்க. நாங்க இந்த அளவுக்கு முயற்சி பண்ணி இதை விடாம செஞ்சிருக்குன்னா முக்கிய காரணம் ஒண்ணு இருக்கு. அதை நான் சொல்ல மறந்துட்டேன். என்ன காரணம்னா, இந்த அம்பாள் வந்து புத்துக்கு மேலதான் காட்சி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க சில வடிவத்துல. கீழே வந்து புத்து தான் அவங்க. அந்த புத்துக்குள்ள வந்து கருநாகம் ஒண்ணு இருக்காங்க. நம்மளாம் வந்து பாம்புனாவே ஓடி போயிடுவோம். ஆனா அந்த புத்துல பால் ஊத்துவோம், அந்த தாய் அணுகிறதுக்கு ஆசீர்வாதம் வந்து பால் குடிச்சுக்கிட்டு நமக்கு காட்சி கொடுத்தாங்க. அதை நம்ம இரு கண்ணால பார்த்ததுனால இன்ன வரைக்கும் இந்த கோயிலை விட்டுட்டு போக முடியல. அது ஊறிடுச்சு உடம்புல. என்ன நடந்தாலும் நாகம்மா தான் எங்களுக்கு உயிர் உடல் எல்லாமே அவங்க தான்.
இந்த கோயில் சாதாரணமாக இருந்த நிலையில் கோவிலை நிறைய சீரமைத்திருக்கிறார்கள். இந்த கோவில் கடந்த நூற்றாண்டு காலமாக ஒரு தேயிலை தோட்டமாக இருந்த நிலையில் நிறைய தொல்லைகள் இருந்தாலும் தொழிலாளர்கள் இங்கு கோவிலை நிறுவினர். இவ்வாலயம் கிட்டத்தட்ட 86 ஆண்டு காலமாக இங்கு இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாளன். மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள DESAM TV Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.
ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம். இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் MIED வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சனையை கல்வி உபகார சம்பளம், கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது. எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது, போதனைகள் சிறந்தது, மாணவர்களுக்கு நிலையானது. இன்றைய நாடுகள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.